உண்டாகட்டும் மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன் நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி நான்கு இப்படி சொல்லுகிறது இகழ்வோரை அவர் இகழுகிறான் தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபி அளிக்கிறான் வியமான தேவ பிள்ளைகளே தாழ்மை என்ற ஒரு குணத்தை கத்த நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான் வேதத்துல பிரசங்கத்தில் கூட ஆவியில எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார் பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று ஆண்டவர் நாம் வேதத்திலே பார்க்கிறோம் ஆகவே ஆவியில எளிமை உள்ளவர்களாய் தாழ்மை உள்ளவர்களாய் கிறிஸ்துவுக்கள் எப்பொழுதுமே நாம் நம்மை கிறிஸ்துவுக்கள் தாழ்த்த வேண்டும் என்று கத்த விரும்புகிறார் ஏ ஆண்டவர் ஆமை சாலமனுக்கு தரிசனம் ஆகும் பொழுது என் நாமன் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தினால் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சாலமுன்னிடத்திலே சொல்லுகிறான் ஆமை இதே போல வேதத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்தவ சொல்லும் போது கூட ஆயக்காரன் தன்னை தாழ்த்துகிறதையும் தன்னை பெருமையான குறிப்பிட்டு தாழ்மை உள்ளவன் அந்த இடத்துல அந்த தேவாலயத்தை விட்டு கடந்து போகிற போகிறதை குறித்து அவர் சொல்லுகிறார் ஆகவே இந்த காலை வேளையில் இந்த டிவோர்ஷன் வார்த்தை கேட்கிற கத்தருடைய பிள்ளையே தாழ்மையின் குணத்தை நாம் தரித்துக் கொள்வோம் கத்திற்கு பிரியமாய் வாழ்வோம் நிச்சயமாய் தாழ்மை உள்ளவர்களுக்கு கத்தருடைய கிருபை உண்டு எப்போதுமே அவருடைய கிருபையில அவர் அவர்களை நடத்துகிறார் செபிப்போமா எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தாழ்மை உள்ளவர்களா இருந்து உங்களுடைய கருவையை நாங்கள் எப்பொழுதும் சுதந்திரத்து கொள்ள கிருபை தாரும் ஆண்டவரே ஸ்தோத்திரன் ஒருபோதும் பெருமை எங்கள் வாழ்க்கையில வராது கிறிஸ்துவுக்களாய் எப்பொழுதும் தாழ்மை உள்ளவர்களாய் காணப்பட கத்திரங்களுக்கு உதவி செய்யுங்க இந்த நாளை ஆசிர் தேவைகளை சந்திங்க ஆச்சரியமாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் அதிசயமாய் பரிசு தாவியானவர் நடத்தும்படியா செபிக்கிறேன் ஒரு குறைவில்லாதபடி கத்து தமிழை பிள்ளைகளை நிறைவாய் பரிசு தாவியானவர் நடத்துவீராக தடைகளை எல்லாம் மாற்றும் ஆசிர்வதியும் நாமத்தில் தருகிறோம் நல்ல காட் பிதாவேன் உங்களை ஆசிர்வதி பாராக ஆமேன்